திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
பிரியத்துக்குரியவர்களே, யோவான் 15:13, ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. அன்பு, நட்பு என்பது எல்லாம் புனிதமானது. இந்த பூமியில் நாம் வசிக்கிற காலங்களிலே நாம் சந்திக்கின்ற மிக அற்புதமான ஒரு காரியம் என்னவென்றால் நட்பு தான். ஸ்கூலில் படிக்க ஆரம்பிக்கிற காலத்திலிருந்தே நட்பு ஆரம்பிக்கிறது. வேலை பார்க்குற இடத்துல, நம்ம ட்ராவல் பண்ணுற டைமில், நம்ம வீடு கட்டுற இடத்துல, எல்லா இடத்துலையும் புதிது புதிதாக நண்பர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். கேள்வி என்னவென்றால், எத்தனை பேர்கள் உண்மையான நண்பர்கள், எத்தனை பேர்கள் பொய்யான நண்பர்கள், எத்தனை பேர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் நம்மிடத்தில் பழகுகின்றார்கள், எத்தனை பேர்கள் ஆதாயம் கிடைக்குமா, இவற்றை பழகினா அது கிடைக்குமா, இது கிடைக்குமா என்று எதிர்பார்ப்போடு பழகிறவர்கள் எத்தனை பேர்கள். உண்மையான நண்பர்கள் வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் கூட இருப்பார்கள். நாம் சிரித்தால் அவர்களும் சிரிப்பார்கள், நாம் அழுதால் அவர்களும் அழுவார்கள். நம்முடைய வாழ்க்கையில் பாதி ராத்திரி ஒரு அவசரம் சொல்லி ஃபோன் பண்ணால் கூட உடனே பறந்து வருவாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்காக. நம்மளை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உண்மையாக இருப்பார்கள், கடைசி வரைக்கும் கூடவே இருப்பார்கள். ஆனால் பொய்யான நண்பர்கள் இந்த பூமியில் எத்தனையோ பேர்கள் இருக்காங்க. ஆதாயம் கிடைக்கல நம்மளை குறித்து கேவலமாக பேசுவாங்க. நம்மகிட்ட உண்மையாக இருப்பது போல் நடித்து நம்முடைய தகவல்களை தெரிந்து கொண்டு வெளியே கொடுத்து நமக்கு எவ்வளவு ஆபத்தை ஏற்படுத்த முடியுமோ அப்படி ஏற்படுத்துவார். யூதாசும் கூடவே இருந்து எவ்வளவு தீங்கை ஆண்டவருக்கு செய்தான் என்று வரலாறு சொல்கிறது அல்லவா. பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் 6 மணி நேரம் தொங்கி உண்மையான விடைக்கு தன்னுடைய அன்பை நமக்கு காண்பித்து இரத்தத்தை சிந்தி மரித்து ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக, அவரை சொந்த நண்பராய் ஆக்கிக் கொள்ளுங்கள். அர்த்தமில்லாத உங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கிற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துல்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் விரும்பினால் என்னை nazareth தேவனுடைய மாளிகை காலையில் 10 மணிக்கு வந்து சந்திக்கலாம். 12 மணி வரை கரெக்டாக இருப்பேன். தாமதமாக வராதிங்க, ஏமாந்து போயிடுவீங்க. நீங்கள் வந்து என்னை சந்தித்து ஆலோசனைகள் பெற்று ஜெபித்து விட்டு செல்லலாம் என்பதை மிக மகிழ்ச்சியோடு அறிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த சனிக்கிழமை எங்கும் கூட்டங்கள் கிடையாது, 5வது சனிக்கிழமையாக இருக்கிறபடியினாலே. அதே போல் பிரியத்துக்குரியவர்களே, அடைக்கலான்குரிய முதியோர்களிடத்தில் சேர நிறைய இடம் உண்டு. முதியோர்கள் விரும்பினால் வந்து சேரலாம். நமது ஊழியத்தில் இருக்கிற பிள்ளைகள் திருமணமாகி உடைந்து இப்பொழுது சட்டபூர்வமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. பல நாட்களாய் அறிவித்து வருகிறேன். விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அது மாத்திரமல்ல பிரியத்துக்குரியவர்களே, உங்களுக்காக அனுதினமும் நாம் ஜெபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளில் மத்தேயு 25வது அதிகாரம் 19வது வசனம். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவரிடத்துல கணக்கு கேட்டான். கணக்கு கேட்டாராம். ரொம்ப நாளாக அவர் வரவே இல்லை. தாளந்துகளை கொடுத்துட்டு போயிட்டார். 1 2 5 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு 3 பேர்கிட்ட கொடுத்துட்டு அவர் போயிடுறார். அவங்க கையில் நிறைய பணம் கொடுத்துட்டு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர்ட்ட 1 லட்சம், ஒருத்தர் 5 லட்சம், ஒருத்தர் 10 லட்சம் அப்படி சொல்லி நிறைய பணத்தெல்லாம் கொடுத்துட்டு, தாளந்துன்னு சொன்னால் உங்களுக்கு புரியாது, அதுக்காக அப்படி சொல்கிறேன். அதுக்கு பிறகு அவர் ரொம்ப நாளாக வரவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் வரார். வந்து கணக்கு கேட்டார்னா, பணம் கொடுத்தேன்ல, என்ன பண்ணீங்க அந்த பணத்தை என்று வந்த உடனே கணக்கு கேட்டாரா. என்னை மிகவும் தொடுகிற ஓமைகளில் இதுவும் ஒன்று. கொடுத்தாரு. அவங்க கேட்கவே இல்லை. கடனாக கொடுக்கல, கடன் கேட்கவும் இல்லை. ஆனால் எஜமான் கொடுத்தாரு. எல்லோருக்கும் கொடுத்தார். ஒருத்தருக்கும் கொடுக்காம அவர் போகல, எல்லாருக்கும் கொடுத்தார். அதான ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பூமியில் பிறக்கிற ஒருவரையும் ஆண்டவர் வெறுமையாக விடுவதில்லை. எல்லாரும் பிழைக்கணுங்கிறதால எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தாழ்ந்த பிழைப்பை, ஒரு தொழிலை கண்டிப்பாக ஆண்டு கொடுத்தா அந்த பூமிக்கு அனுப்புகிறார். யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு திறமை கண்டிப்பாக உண்டு, உங்களுக்கு ஒரு தாளந்து உண்டு, உங்களுக்கு ஒரு வருமானத்துக்கான வழி உண்டு. அதைத்தான் இந்த சம்பவம் அழகாக எடுத்து சொல்ல காண்பிக்கிறது. எனக்கு சம்பாதிக்கவே முடியலையே, எனக்கு ஒன்றுமே தெரியலையே, எனக்கு முன்னேறவே முடியலையே, நான் தொடரெல்லாம் தோல்வியாகுதே, நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியலையே, அப்படிலாம் நீங்கள் புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்குன்னு ஒரு திறமையை கொடுத்துருக்கிறார். அதில் நீங்கள் நம்பர் 1ஆக இருப்பீங்க. யாரும் உங்களோட போட்டி போடவே முடியாது. ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் பிழைக்கிறதுக்கு வழி உண்டாக்குவார். காலையில் நான் வாத்தியாராக இருக்கிறேன், நிறைய பசங்க சேட்டை பண்ணுவாங்க. நான் யோசிப்பேன், இவங்கெல்லாம் இவ்வளவு ஜாலியாக இருக்கிறாங்க, படிக்கிறதே கிடையாது, உழைக்கிறதே இல்லை, எப்படி வாழ போகிறாங்கன்னு நினைப்பது உண்டு. நான் இன்றைக்கி கூட ஒரு வாலிபனை பார்த்தேன். காலேஜுக்கு வந்திருந்தார். என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டேன். சார், ஏடிஎம்மில் பணம் நிரப்புகிற அந்த லாரியில் போகிற வேலை எனக்கு கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ சம்பளம்னு கேட்டேன். 15,000 என்று சொன்னான். அவனுக்கு ஒரு வேலையை ஆண்டவர் கொடுத்தார். இன்னொரு வாலிபன்ட்ட கேட்டேன், நீ என்ன பண்ணுற? அப்போ அவர் சொன்னார்னா, செங்கல் ஒரு நாள் லோடு போகும், அந்த லோடில் கூடைய போகிறேன், ஓனருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அதனால் அவர் நிறைய காசு தர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னான். யோசித்து பார்த்தேன், இவர்களுக்கும் ஒரு வேலையை ஆண்டவர் வைத்திருந்திருக்கிறாரே என்று நான் யோசித்து பார்த்தேன். எல்லோரையும் ஆண்டவர் பிழைப்பூட்டுகிறார், எல்லோருக்கும் பொறுப்பை கொடுக்கிறார், வேலையை கொடுக்கிறார், பணத்தை கொடுக்கிறார், அதை கொடுக்கிறார், இதை கொடுக்கிறார் என்று தான் இன்றைய அனுபவத்தில் உணர்கிறோம். ஏனென்றால் பைபிள் அப்படிதான் சொல்லுது. அவங்க எல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க, அவங்க கணக்கே கேட்கல. அதுக்கு பிறகு யாருமே அவங்ககிட்ட ஒன்றுமே தொந்தரவு பண்ணலை, ஆண்டவரும் தொந்தரவு பண்ணலை. ரொம்ப நாளாக அவங்கள ஃப்ரீயாக விட்டுறார், ஃப்ரீ ஹேண்டு கொடுக்குறார். திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு கணக்கு கேட்டாரா.
இதுதான் வாழ்க்கை. நம்முடைய ஆண்டவர் அநேக நேரங்களில் நம்மை சுயாதீனமாய் வாழ வைக்கிறார். எப்படி ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தில் சுயாதீனமாக வாழ்றதுக்கு அனுமதி கொடுத்தார். ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருந்தார். இது செய்யக்கூடாது, மிச்சப்படி நீங்கள் எப்படினாலும் இருந்துக்கலாம், இதை மாத்திரம் செய்யாதீங்க. ஃபுல் ஃப்ரீடத்தை ஆண்டவர் கொடுத்துருந்தார். ஆனால் அதை தப்பாக யூஸ் பண்ணாங்க. நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு தருகிற ஃப்ரீடத்தை வந்து தவறானபடிக்கு நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. இது தவறு. நமக்குன்னு ஆண்டவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டார். படிப்பு, வேலை, வருமானம் எல்லாம் கொடுத்துருக்கிறாருங்கும் போது நம்ம கவனமாக இருக்கணும், நன்றியோடு இருக்கணும். அதை ஒரு காலம் தவறாக நாம் யூஸ் பண்ணிடக்கூடாது. இதெல்லாம் நம்ம திறமையினால் நமக்கு கிடைக்கல, ஆண்டவருடைய கிருபையினால தான் நமக்கு கிடைச்சிருக்குது. அப்படித்தானே? ஆண்டவர் தான் நமக்கு இதை கிருபையாக கொடுத்துருக்கிறது. பணம், வீடு, காரு எல்லாம் கர்த்தர் நமக்கு தந்தது. அவருக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் ஆண்டவர் கணக்கு கேட்க வருவாருங்கிறதையும் நாம் ஞாபகத்தில் வச்சுருக்கணும். இவன்கிட்ட வந்து ஒரு நாள் ஆண்டவர் கணக்கு கேட்குறாரு, எல்லாரையும் கூப்பிட்றாரு, உங்க வாங்க, என்ன செஞ்சீங்க, நான் பணம் கொடுத்தேன், என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னோன்னு ஒருத்தர் சொல்கிறார் பாருங்க. அப்பொழுது 5 தாளந்தை வாங்கினவன் வேறு 5 தாளந்தையும் கொண்டு வந்து, ஆண்டவரே 5 தாளந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு 5 தாளந்தையும் நான் சம்பாதித்தேன் என்றார். அப்போ ஒருத்தர் வர்றார், முதல்ல ஒருத்தர் வர்றார், நிறைய தாளந்து அவர்கிட்ட தான் கொடுக்கப்பட்டது. அவர் அதை நான் மல்டிப்ளை பண்ணிட்டேன், இன்னொரு மடங்கு நான் பெருக பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமாக தன் எஜமானன்ட்ட வந்து நின்று பேசுவதை பார்க்கிறோம். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது, மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மனிதன் தன் எஜமானன் தன்னை நம்பி அதை கொடுத்து போன பணத்தை அப்படி அப்படி சும்மா வைக்காமல் அதை எடுத்து நல்லபடியாக பெருக்கிறார். இன்னொரு பிஸ்னஸில் போடுறார், இன்னொரு பிஸ்னஸில் போடுறார், பெருக்கிறாரு. அதை மல்டிப்ளை பண்ணி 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 இன்னொரு மடங்கு சம்பாத்தியம் செய்தாரா. என்னை மிகவும் தொட்ட சம்பவத்தில் இது ஒன்று. நான் ஊழியத்துக்கு வரும்போது எனக்கு என்ன ஊழியம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டேன், சரியான முட்டா பையலாக இருந்தேன். எனக்கு எந்த திறமையும் கிடையாதுன்னு வைங்களேன் வாழ்க்கையில். அப்போது ஆண்டவர் அழைக்கிறார், பல மணி நேரம் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன், அவ்வளோதான். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற வாஞ்ச உள்ளத்தில் ஏற்படுது. ஆண்டவர் ஆவிக்குரிய வரங்களை தாரார், தீர்க்கதரிசன வரத்தை தாரார். யாருக்கு ஜெபிச்சாலும் அவங்களுக்கு வந்து அந்த வார்த்தைகள் கரெக்டாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. தற்கொலை பண்ண போன இதே மாதிரி வாலிபர்கள் ரட்சிக்கப்படுறாங்க. கடவுள் அறியாத இருந்தவங்க வாழ்க்கையில் ரகசியங்களை சொன்னோன்னு அவங்க ஆண்டரை ஏற்றுக்கொள்கிறாங்க. கூட்டம் கூடுது, பிரசங்கம் பண்ண ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறார். வெறும் தனி ஜெபம் தான் என் வாழ்க்கையில் எனக்கு உணவு. அதிலிருந்து தீர்க்கதரிசன வரம், அதுக்கு பிறகு பிரசங்கம் பண்ணுற வரம், அனைவருக்கு ஜெபிக்கிற வரம். அதுக்கப்புறம் காலேஜிலலாம் வேலை பார்த்த பிறகு பசங்களை அப்படி ஆர்கனைஸ் பண்ணுற அந்த டேலண்ட்டு.
அதுக்கு பிறகு கூட்டங்களை நடத்துவதற்கு, சாப்பாடு போடுவதற்கு, அந்த பணத்தை திரட்டுவதற்கான அந்த கிருபைகள். அப்புறம் சொந்தமாக சர்ச்சு கட்டணுங்கிற ஒரு நிலைமை வந்தோடனே அதை செய்து முடிக்க கர்த்தர் உதவி செய்தார். இப்பொழுது முதியோர் இல்லத்தை நாம் ஆரம்பித்து அவர்களுக்கு விதவிதமாய் உணவு கொடுத்து அவர்களை நாம் பராமரித்து வருகிறோம். ஆனால் ஆரம்பத்தில் என்ன எனக்கு இருந்தது? ஜெபிக்கிற தாளந்தை கொடுத்திருந்தார், அவ்வளவுதான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்க, அதை பெருக்க இன்றைக்கி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். 30 வருடங்களுக்கு முன்னால் நான் திரும்பி பார்க்குறேன். I look back 30 years ago, what was my condition? ஒன்றும் தெரியாது. ஊழியத்தை குறித்து அடிச்சுவடுகளே தெரியாது. ஒன்றுக்கும் உதவாதவனாக இருந்தேன். தேவன் ஜெபிக்கிற வரத்தை கொடுத்தார். ஜெப ஆவியை ஊற்றினார். மணிக்கணக்காக நின்று ஜெபித்து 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 எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முன்னேற ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். நான் காலேஜில் படிக்க வர பசங்களுக்கு தான் சொல்கிறேன், வெறுமனே படிச்சுட்டு போகணும்னு நினைக்காதீங்க. டைப்ரைட்டிங் கற்றுக்குங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுங்க, ஹிந்தி கற்றுக்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு அந்த டெக்னிக்கல் நாலேஜ் இல்லைன்னா கம்ப்யூட்டர் கிளாஸ் போங்க. டைப்ரைட்டிங் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்ட் டைம் ஜாபுக்கு போங்க. பல விதங்களில் உங்கள் தாளந்துகளை வளர்த்து கொண்டே இருங்க. ஆசிரியர்கள்ட்ட வந்து பேசுங்க. அனுபவங்கள் நிறைந்தவர்கள் தங்கள் அனுபவத்தின் வழியாக ஏராளமான காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அவங்ககிட்ட உள்ள தொடர்பை விட்டுறாதீங்க. நிறைய இடங்களுக்கு போய் நிறைய பழகுங்க. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஆசைப்படுங்க, வெற்றி பெறணும்னு ஆசைப்படுங்க. ஏன்னா இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைங்க. நான் இன்னும் பல மடங்கு நான் வளரணும். ஒரு வருமானம் எனக்கு காணாது, நிறைய வருமானம் எனக்கு வரணும். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் வளர்வதற்கு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம தாளந்துகளில் நம்ம வளர்ந்துக்கிட்டே இருப்போம். பாடுறது ஒரு தாளந்து, மியூசிக் போடுறது இன்னொரு தாளந்து, ஒர்ஷிப் எடுக்கிறது இன்னொரு தாளந்து, மெசேஜ் கொடுக்கறது இன்னொரு தாளந்து, வாலண்டியராக இருக்கிறது இன்னொரு தாளந்து, எல்லாத்துலேயும் நம்ம வளர்ந்து கொள்வோம். ஊழியம் செய்யணும்னா யாராவது திடீர்னு கீபோர்டு போட வரமாட்டாங்க, ஆராதனை நடத்த வரமாட்டாங்க, பாடுவதற்கு வரமாட்டாங்க. நான் பார்த்துக்கிறேங்கிற தைரியம் வேணும். டிரைவர் திடீர்னு வரமாட்டாங்க, நான் வண்டியை ஓட்டு போகிறேன்னு சொல்லணும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மனிதன் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். எவ்வளோ தாளந்து கொடுத்தாரோ, எவ்வளோ பணத்தை எஜமானன் கொடுத்தாரோ, அதை இன்னொரு மடங்கு அவர் மல்டிப்ளை பண்ணிட்டாராம். காலத்தை இவர் ஆதாயப்படுத்தி கொண்டார். காலத்தை அவர் பிரயோஜனப்படுத்தி கொண்டார். அவர் ஏராளமானபடிக்கு உழைத்தார், ஞானத்தோடு அவர் செயல்பட்டார். கர்த்தருடைய உழைப்பையும் அவருடைய உற்சாகத்தையும் கண்டு, அறிவை கண்டு, முயற்சியை கண்டு இன்னொரு மடங்கு அவர் பெருகும்படியாக உதவி செய்தார். நேற்று ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன். ஒரு சின்ன ஊர் தான். தற்செயலாக பார்த்து போனேன். பெரிய கடை அது. உள்ளே போனால் எல்லா ஜாமானும் எத்தனையோ இருக்குது, எத்தனையோ பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த கடை அந்த இடத்துல இருக்குன்னு எனக்கு தெரியாது. எஸ்அப்பா பாடல் ஓடிட்டே இருந்துச்சு. அப்போ அவர் நான் ஊழியக்காரன் கண்டுபிடிச்சேன், ரொம்ப அன்பாக பேசினார். எங்கள் அப்பா இருக்கும்போது ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய கடையை நான் உருவாக்கி, முதல்ல சின்ன கடையை ஆரம்பித்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய கடை நான் வச்சுருக்கிறேன்னு சொல்லி அவர் சொன்னார். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது.
இப்போ அவங்களுக்கு ஒரு 50 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா இருக்கும்போது ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ அவருடைய கடின உழைப்பு, அவருடைய பக்தியை கண்டு, தேவனுக்கு பயப்படுவதை கண்டு மிகப்பெரிய ஒரு கடை ஆண்டு கொடுத்து எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நான் என்ன ஜாமான்லாம் எங்கெல்லாமோ வாங்க முடியாமல் இருந்தேன். நாகர்கோயிலில் வாங்க முடியாது, மார்த்தாண்டத்தில் வாங்க முடியாமல் இருந்தேன். அதெல்லாம் அந்த கடையில் சின்ன ஊரில் எல்லாம் இருக்குது, வாங்கினேன். ஆச்சரியப்பட்டு போனேன். நம்முடைய வாழ்க்கையில் இதே இவரை நான் ஒரு முன்மாதிரியாய் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, கொஞ்சோண்டு தான் பிஸ்னஸ், அதை அப்படி பெருக பண்ணி பெருக பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸாக மாற ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். கண்ணுக்கு முன்னால் வளர்ந்துட்டு போகிறவங்க வளர்ந்து போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிலர் அப்படியே இருக்கிறாங்க, அவங்க பிஸ்னஸ் வளரவே மாட்டேங்குது. ஒரு சிலர் ஊழியம் அப்படி பயங்கரமாக குப்பு குப்பு குப்புன்னு வளர்ந்துக்கிட்டே போகுது. சாதாரணமாக 2-3 பேர் வச்சு ஆரம்பித்தாங்க, வாடகை இடத்துல ஆரம்பித்தாங்க. இப்போ பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டி ஆயிரக்கணக்கில் ஜனங்கள் வராங்க. நான் 30 வருடமாய் 40 வருடமாய் ஒரு சின்ன ஊழியத்தை செய்து அதிலே இருக்கிற அந்த ஊழியம் வளராமலே இருக்கிற எத்தனையோ ஊழியக்காரனையும் நான் அறிவேன். யாரையும் குறை சொல்வதற்காக நான் வரவில்லை. யாரும் வளர வேண்டாம்னு நினைக்க மாட்டாங்க. யாராவது ஊழியத்தை ஆரம்பித்து இப்படியே தான் இருக்கும்னு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. 30 வருஷமாக 40 வருஷமாக ஊழியம் வளரலாம் எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஆனால் ஏன் வளரலைங்கிறத சிந்திக்கணும் இல்லையா? 30 வருடமாகியும் ஏன் ஊழியம் வளரவில்லை? ஏன் பிஸ்னஸ் வளரலை? கடை அப்படியே இருக்குது, இல்லைன்னா அதோட கீழே தான் வந்துருக்குது, மேலே அதுக்கு மேலே போக முடியல. நிறைய பேருடைய வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை. நிறைய பேருடைய வாழ்க்கையில எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க. இல்லைன்னா பின்னால தான் பேக்வேர்டு தான் வராங்க. ஒரு சிலர் பெருகிட்டே இருக்காங்க இல்லையா? அவங்களெல்லாம் நம்ம சந்திக்கணும், அவங்கள்ட்டலாம் பேசணும், அவங்கள்ட்டலாம் அவங்களுடைய அனுபவங்களை கேட்கணும். அதான் அப்படியே ஆண்டுகிட்ட ஓடி போய் சொல்லணும், இவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுருக்கீங்க, இவங்களெல்லாம் உயர்த்திருக்கீங்க, என்ன ஏன் நீங்கள் உயர்த்தக்கூடாது? தினமலர் நியூஸ் பேப்பர் உங்களுக்கு தெரியுமா? நம்ம வீட்டில் தினகல மலர், தினகரன், தினத்தந்தி 3 நியூஸ் பேப்பர் பல வருஷமாக வாங்குகிறோம். பிஷப் ஜெபச்சந்திரன் ஐயாவுக்கு குடும்பத்தின் சார்பாக ஒரு பேப்பர் வாங்கி கொடுக்குறோம். மிகப்பெரிய பாக்கியம் என்று நினைக்கின்றேன். அந்த பேப்பரில் வந்து தினமலரில் ஒரு காலத்தில் நீராக லெஃப்ட் சைடில் இப்படி டேர்ன் பண்ணும்போது இந்த பக்கம் உள்ள பேப்பரில் அந்த ஒரு பெரிய காலம் பேசுகிறார்கள் தலைப்பில் போட்டிருக்கும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அனுபவத்தை பேசுகிறாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எப்படி இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், இன்றைக்கி நான் எவ்வளோ வளர்ந்துருக்கிறேன்னு சொல்லி எத்தனையோ பேர்கள் அதில் அனுபவத்தை போடுறாங்க. முக்கியமாக அதில் எல்லாருமே அன்று அறியாதவங்க தான். 1-2 பேர் தான் கத்தரை அறிஞ்சவங்க. கத்தரை அறியாதவர்கள் கூட ஒன்றும் இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் கத்தர் அவங்களுக்கு உதவி செஞ்சதுனால பல மடங்கு இன்னைக்கு பெருகி இருக்கிறாங்க, பல மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. அநேகருக்கு அவங்க கொடுக்குறாங்க. நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க. இத்தனை ஆயிரம் கோடி நாங்கள் டேர்ன் ஓவர் பண்ணுறோம், அடுத்த வருஷம் இதோட 2 மடங்கு நாங்கள் பண்ணுவோம்னு பெருமையாக சொல்கிறாங்க.
ஆண்டவர் அறியாதவர்கள் கூட இவ்வளவு வளர்ந்து கொண்டே போகும் பொழுது, அதானியுடைய கதையை கேட்டிருக்கிறீர்களா? எப்படி முதன் முதலாக ஒரு ஜப்பான்காரருக்கு ஒரு டைமண்டை வித்தாராம். அது 10,000 லாபம். ஒருத்தர்ட்ட வாங்கி அதோட ஒரு 10,000 ரூபாய்க்கு வித்தாராம். அதிகம் லாபம் வச்சு வித்தாராம். எத்தனை கோடி இன்றைக்கு வைத்திருக்கிறார். அதானியுடைய பிகினிங்கை பார்த்தீங்களா? அப்பா சாதாரணமான ஆள், ஒரு டைமண்டை வாங்கி ஜப்பான்காரருக்கு ஒருத்தருக்கு விற்கிறார். ஜஸ்ட் 10,000 ருபீஸ் தான் லாபம் கிடச்சிது. இன்றைக்கி எத்தனை எத்தனை ஆயிரம் கோடிகள் வச்சிருக்கார். பெருகுகிறார்கள். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஊழியம் என்றாலும் சரி, பிஸ்னஸ் என்றாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நாளுக்கு நாளுமே விருத்தி அடைய வேண்டும். வச்சிருக்கிற இன்ஸ்டிடியூஷன், கடை, இல்லை எது இருந்தாலும் அது பெருகிட்டே வரணும். அது ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரை என்னை பெருக பண்ணுங்க ஐயா, 2026 நான் பெருகணும். 2025 வரைக்கும் அப்படியே நின்று போயிடுச்சு, எல்லாம் ஸ்டாண்ட் ஸ்டில்ல இருந்தது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. நீதிமொழிகள் புஸ்தகத்தில் வாசித்திருக்கீங்களா? நான் சோம்பேறியின் திராட்சை தோட்டத்தை கடந்து போனேன். அப்போது அவன் எல்லாம் காஞ்செடியாக இருந்தது, முள் செடியாக இருந்தது, காம்பவுண்ட் வால் இடிஞ்சு கிடந்தது, ஒருத்தருமே இல்லை, செடி இல்லைன்னு சொல்லி அவர் எழுதுறாரு. அதாவது நல்லா இருந்தது வந்து இப்போ இடிஞ்சு கிடக்கு, ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, எல்லாம் இடிந்து கிடக்கிறது, பாழாய் கிடக்கிறது. அவன் தூங்கி கொண்டே இருக்கிறபடினாலே, உழைக்காமலே இருக்கிறபடினாலே, சோம்பேறி என்ன நடக்குதுன்னு பார்க்காமலே இருக்கிறதுனால கோட்டான்கள் வந்து கூடியிருக்குது, பாம்பு வந்து கூடியிருக்குது, அதனால ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறான்னு சொல்லி ஞானி எழுதுகிறார். நிறைய பேர்கள் இருப்பதை காப்பாற்றாம விட்டுறாங்க. ஒரு சிலர் எப்படி இருக்காங்களோ அப்படிதான் கடைசி வரைக்கும் இருக்காங்க. ஒரு சிலர் பெருகிட்டே இருக்கிறாங்க. நாமும் அந்த பெருகிற லிஸ்ட்ல கண்டிப்பாக வரணும். ஆண்டவரை நான் வளரணும், ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் வளர வேண்டும், நான் நிற்கக்கூடாது, நான் இப்படி இருக்கக்கூடாது, சாதாரண நிலவில் இருக்கக்கூடாது, நான் வளரணும்னு வெறியோட கேளுங்க, கர்த்தர் நிச்சயமாக செய்வார். இந்த மனிதன் வளர்ந்தார். நான் சொன்னவர்கள்லாம் வளர்ந்துருக்காங்க. ஆண்டவரை அறியாதவங்களுக்கு ஆண்டவர் கண்களில் இறக்கம் கிடைச்சு அவங்களே வளர்றாங்க. நமக்கு கொடுக்க மாட்டாரா? தேவனுடைய பிள்ளையாய் உங்களுக்கு இறக்கம் கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்கும். மத்தேயு 25:22. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது உத்தமம் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தில் மேல் உன்னை அதிகாரியை வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள்ளே பிரவேசி என்றார். எஜமான் நான் இதை இப்படி பெருக பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே எஜமானுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது. டேய் பரவாயில்லையப்பா, உன்னை கொடுத்ததை நீ பெருக பண்ணிட்டியே, நீ உண்மையாக இருந்தியே, உனக்கு தந்த கொஞ்சோல ஆசீர்வாதத்தில் இவ்வளோ உண்மையாக இருந்து 2 மடங்கு ஆக்கிட்டியப்பா, உன்னை அநேகத்துக்கு அதிகாரியாக வைக்கிறேன் என்று சொல்லி உன் சந்தோஷத்தில், எஜமான சந்தோஷத்தில் பிரவேசி உயர்த்துறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? இருக்கிறவனுக்கு இன்னமும் கொடுக்கப்படும், இல்லாதவன்றிருந்து இருக்கிறத எடுத்துக்கொள்ளப்படும் என்று ஒரு பழமொழி பைபிள் இருக்கு. இருக்கிறவனுக்கு இன்னும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். வெற்றி பெறுகிறவர்களுக்கு, ஊழியம் செய்கிறவர்களுக்கு இன்னும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இல்லாதவங்ககிட்ட இருந்து இருக்கிறத எடுத்துக்கு வரான்.
கொரோனாக்கு முன்னால் நம்ம ஊழியம் கொடிகட்டி பறந்தது. ஆயிரம் ஆயிரம் மக்கள் பறப்பாங்க, வந்து பங்கு பெறுவாங்க, அதிசயம் அற்புதம் நடக்க இடமே காணாது. கட்டடங்களை கட்டிக்கிட்டே இருந்தோம். ஏற்கனவே 10 வருஷமாக கட்டட பணிகள் நடக்காமல் இருந்ததே இல்லை. எல்லா இடமும் சும்மா கிடக்கும்போது நம்ம இடம் வளர்ந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு பிறகு கொரோனாவால் எல்லா ஊழியமும் நின்று போச்சு, நம்ம ஊழியம் பாதிக்கப்பட்டது, மந்தைகள் சிதறி போனது. 3000 பேர் இந்த இடத்துல 300 பேர் வர்றது பெரிய காரியமாக இருந்தது. அப்படி 5-6 வருடங்கள் ஓடிவிட்டது. பிரியத்துக்குரியவர்களே, இருப்பினும் கூட ஆண்டவருடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தபடினாலே இந்த மாதிரி தொலைக்காட்சி ஊழியங்கள் சனிக்கிழமை தோறும் தொடர்ந்து ஒவ்வொரு ஊடாக ஓடி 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 ஊழியம் செய்தல், ஆடியோ மெசேஜ் கொடுத்தல், nazareth நதி எழுதுறது, தொடர்ந்து கர்த்தரை ஊழியம் செஞ்சதுனாலே ஆண்டவர் மறுபடியும் ஆசீர்வதிக்கிறார், அநேக ஆசீர்வாதங்களை தாரார். உண்மையாக இருந்ததுனால, கொரோனா வந்ததுனால எல்லா ஊழியமும் நின்றுச்சு. ஒரு சில ஊழியம் பயங்கரமாக மேலே போச்சு. கர்த்தர் அவங்கள அது மூலமாக ஆசீர்வதிச்சார். ஏனே 99% ஊழியங்கள் நின்று போச்சு, உடஞ்சி போச்சு. நம்ம உடஞ்சி கிடந்தோம். ஆனாலும் தொடர்ந்து ஆண்டவருக்காக முயற்சி எடுத்துக்கொண்டே இருந்தபடியினாலே, தொடர்ந்து நிற்காமல் ஓடிக்கொண்டே இருந்தபடியினாலே, தொடர்ந்து ஊழியத்தை செய்து கொண்டே இருந்தபடியினாலே இன்றைக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். மறுபடியும் அந்த பழைய நாட்களை காணும்படியாக கர்த்தர் உதவி செய்து வருகிறார். இதை நான் கவனிக்கிறேன். நானும் எல்லாரையும் மாதிரி ஐயோ கொரோனா வந்துருச்சு, மக்கள்லாம் போயிட்டாங்க, இனி என்ன ஊழியம் செய்ய முடியும், இவ்வளோ பேர் அந்த இடத்துல இவ்வளோ தானே இருக்காங்க, ஐயோ கட்டடங்களை கட்டிகிட்டே இருந்தோம், கட்டடமே கட்ட முடியாமல் போச்சு, அப்படி கிடக்குதே அப்படின்னு மனசு சோர்ந்து போயிருப்பேன்னா அந்த ஊழியம் அப்படியே போயிருக்கும். ஆனால் தொடர்ந்து போராடினதுனால, தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்ததுனால, முடிந்தளவு ஊழியத்தை செய்துக்கிட்டே இருந்ததுனால கர்த்தர் பார்த்தார், இவனுக்கு இன்னமும் கூட கொடுப்போம்னு சொல்லி கொடுத்தார். என் வாழ்க்கையில் அந்த வசனத்தை நான் அனுபவித்து உணர்கிறேன். இருக்கிறவனுக்கு இன்னமும் கொடுக்கப்படும். யாரெல்லாம் ஊழியம் செய்ய முடியாதுன்னு சொல்லி நினைச்சாங்க, நிறைய பேர் நினைச்சாங்க. ஊழியத்தை மூடி கடைக்கு வைக்க போனவங்க, வீடு கட்டி வாடகைக்கு உள்ளமான்னு போனவங்க, ஊழியத்தை நிப்பாட்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க. கொரோனாக்கு அப்புறமா ஊழியத்தை விட்டு பின்வாங்கி போனவங்க, சர்ச்சை மூடினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அப்படி அவங்களாம் பின்வாங்கும் பொழுது என்னென்ன இருந்ததோ அதை கொஞ்சம் கொஞ்சம் அதையும் ஆண்டவர் எடுத்துட்டார். வேண்டாம், இவனுக்கு ஒண்ணுமே கொடுக்க வேண்டாம். பஞ்ச காலத்திலும் தேவன் நம்மை நடத்துவார். கர்த்தருக்காக முன்வைத்த கால்களை பின்வைக்க கூடாது என்கிற மன உறுதி, போராட வேண்டுங்கிற ஆசை நமக்கு வேணும், மன உறுதி வேணும். அப்பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், நிச்சயமாக இன்னும் கொடுத்து கொண்டே இருப்பார். நீ எனக்காக உண்மையா இருந்தாய், உனக்கு இன்னும் ஆசீர்வாதத்தை தாரேன், வச்சுக்க, இதை வச்சுக்க, அதை வச்சுக்க, இன்னும் வச்சுக்க. பழைய மகிமையை விட பல மடங்கு மகிமையை ஆண்டு தருவதற்கு உண்மை உடையவராக இருக்கிறார். கொரோனா உங்க பிசினஸ் போயிருக்கலாம், பிரியமானவங்களை நீங்கள் இழந்து போயிருக்கலாம், குடும்பம் போயிருக்கலாம், நண்பர்கள் போயிருக்கலாம், மரியாதை போயிருக்கலாம், பணம் போயிருக்கலாம், வீடு வாசல் போயிருக்கலாம். இன்னைக்கு பிசினஸ்ல எல்லாத்தையும் இழந்து போன நிலைமையில கேட்டுக்கிட்டு இருக்கலாம். போராடுங்க, நிற்காதீங்க, முடிஞ்சதை ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், இன்னும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். பழைய நிலைமையை விட அதிகமான இடத்துல உங்களை கொண்டு போய் உயரமான இடத்துல வைப்பார். யோபு எல்லாவற்றையும் இழந்து தெருவுக்கு வந்தார். ஒண்ணுமே இல்லை, மொட்டை அடிக்குது, ஓட்டுனால சுரண்டிக்கிட்டு இருந்தார், அடையாளமே தெரியல. ஆனா என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்னு ஒரு முழங்கினார். My ரெடிமத்த இது தலைவு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ கடவுள் எல்லாத்தையும் இழந்து போனதெல்லாம் திருப்ப கொடுத்தது இல்லாமல் 2 மடங்கு கொடுத்தாரா. கொஞ்சத்தில் உண்மையுடையவனாக இருந்தாய் உன்னை அநேகத்தில் அதிகாரியாய் வைத்து. கொஞ்சத்தில் உண்மையுடையவனாக இருந்தாய், அது உண்மைதான். இன்னும் நான் நினைக்கிறேன், பஞ்சத்திலே நீ உண்மையுடையவனாக இருந்தாய். ஒன்று இல்லாத நாட்களில் நீ எனக்காக உண்மையாக இருந்தாய், ஊழியம் செய்தாய். எத்தனை நாட்கள் வர வருமானம் எல்லாத்தையும் ஊழியத்திலே கொடுத்து, வாலண்டியர்ஸ்க்கே கொடுத்து, அது செட்டில் பண்ணி இது செட்டில், கடைசியில் கடன் வாங்கி கொடுத்து, எனக்கு ஒன்றுமே இருக்காது எத்தனை வருடங்களாய். ஆனாலும் ஊழியத்தை நிறுத்தக்கூடாது என்று சொல்லி நான் போராடினேன். பஞ்சகாலத்திலும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்தேன். இன்றைக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். பஞ்சகாலத்திலும் ஆண்டவருக்காக உண்மையோடு இருங்க. பஞ்சகாலத்திலும் ஊழியத்தை செய்யுங்க, பிஸ்னஸை பண்ணுங்க, பல்ல கடிச்சிக்கிட்டே இருங்க. உங்களை பார்த்து ஆண்டவர் அநேகத்திற்கு அதிபதியாய் வைப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை அநேகத்திற்கு அதிபதியாக வைக்கிற காலங்கள் வந்துவிட்டது. 2026 என்பது தேவன் தன்னுடைய பிள்ளைகளை, போராடியவர்களை, கொஞ்சத்திலும் பஞ்சத்திலும் ஆண்டவருக்காக உண்மையாக இருந்தவர்களை, தொடர்ந்து ஆண்டவருக்காக வாஞ்சியாய் வாழ்ந்தவர்களை கர்த்தர் அதிக அதிகமாக ஆசீர்வதிக்கிற ஒரு காலத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். எனவே நீங்கள் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவரை நம்புங்கள், ஆண்டவரை விட்டு பின்வாங்காதிருங்கள். ஆண்டவர் சொன்ன இந்த வசனத்தை மறந்துடாதீங்க. தாழ்ந்த பெருக்குனா பஞ்சத்திலும் கொஞ்சத்திலும் நம்ம ஆண்டவருக்காக உண்மையாக இருந்தோம்னா பெரிய காரியங்களை செய்வார், அநேகத்திற்கு அதிபதியாக வைப்பார். நான் உங்களை ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? எல்லாரும் நாம் ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அருமையான ஒரு செய்தியை கேட்க கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி. ஆண்டவரே, பஞ்சத்திலும் கொஞ்சத்திலும் அநேகர் இருக்காங்க. ஆண்டவரே, கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. கொரோனாவால் வாழ்வடைஞ்சவங்க இருக்காங்க. அவங்க கொடுத்து வைத்தவர்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனால் ஒரு சிலர் தானப்பா பிஸ்னஸ் இழந்து போனவங்க, பிரியமானவர்கள் இழந்து போனவங்க, நண்பர்களால் இழந்து போய் ஏதோ காரணத்தால் மேலிருந்து கீழே வந்தவங்க நிற்கக்கூடாது. அவர்கள் கொஞ்சத்திலும் பஞ்சத்திலும் உண்மையாக இருக்கணும், தொடர்ந்து போராடணும். அப்போ அதை பார்த்து ஆண்டவர் இன்னும் கூட கொடுப்பார்.
அநேகத்துக்கு அதிபதியாய் வைப்பார் எனப்பட்ட அருமையான செய்தி எங்களுக்கு தந்தீங்க. அதுக்காக நன்றி அப்பா, அதற்காக நன்றி. தொடர்ந்து தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. யாரெல்லாம் இந்த நாளிலும் கூட கர்த்தாவே எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் பெருகும்படியாய் செய்யுங்க. அப்போ பல வருடமாய் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் இந்த வருடத்தில் முன்னேற்றம் அடையட்டும். எல்லாரும் திரும்பி பார்க்கட்டும். சின்னதாக இருந்தாங்களே, பெருசாக வளர்ந்துட்டாங்களேன்னு எல்லாரும் சொல்லத்தக்கதாக ஆண்டவரே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆண்டவரே நீர் பலப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சாபங்களும் பாவங்களும் அடிமைத்தனங்களும் வட்டி கடன்களும் கடன் பாரங்களும் இன்னும் எல்லா போராட்டங்களும் சாபத்தின் ஆவிகளும் செய்வினையின் ஆவிகளும் மந்திரவாதத்தின் ஆவிகளும் அழிந்து போகட்டும். ஒரே அறைக்குள்ளே பூட்டி கிடக்கிற பிள்ளைகள் வெளியே வரட்டும். தற்கொலை எண்ணங்களோடு வாழ்பவர்கள் அந்த எண்ணங்கள்லேருந்து வெளியே வரட்டும். கொலை செய்யணுங்கிற வெறியில் வாழ்கிறவங்க அது தவறு என்பதை புரிந்து மனம் திரும்பி அவர்கள் வேலைக்கு சென்று சம்பாதித்து குடும்பத்தோடு வாழத்தக்கதாக உதவி செய்யுங்க. போதையின் அடிமைத்தனங்கள் இருப்பவங்களை எப்படியாவது விடுவீங்கப்பா. அவருடைய குடும்பத்தாரெல்லாம் ரொம்ப பாவம், எப்படியாவது அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். வயதானவர் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. உலகமே தூங்குது, என்னால் தூங்க முடியலையே, நான் வெளிச்சே இருக்கிறேன்னு மாத்திரை போட்டால் கூட தூங்க வர மாட்டேங்குதே. எத்தனை பேர் இருக்காங்க காக்காய் வலிப்பு வந்து நடுங்கிட்டு இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆண்டவரை தோத்துறாங்க. வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஏசப்பா சோத்துறாங்க. கடனை கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அவமானத்தின் மத்தியில் இருக்கிறவங்க இருக்காங்க. தேவையின் மத்தியில் கண் விழி பிதுங்கி இருக்கிறவர்கள் இருக்காங்க. ஒவ்வொருக்கும் உதவி செய்யுங்க. இரவு நேரத்தில் கண் விழித்து வேலை பார்க்குறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். வாகனம் ஓட்டி பிழைப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். மீன் பிடிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கடை வைத்திருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நாள்குடிகளுக்காக ஜெபிக்கிறோம். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆசிரியர் பெருமக்கள் மாத சம்பளம் வாங்குறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை விவசாயம் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். மரக்கடை வைத்திருப்பவர்கள் ஜெபிக்கிறோம். எல்லோரையும் ஆசீர்வதிங்க. வயதால் கீழே விழுந்து விடாத அப்படி ரெண்டு கையில ஏந்தி கொள்ளுங்க. நீண்ட காலமாய் குழந்தை இல்லாமல் திருமணம் இல்லாத கற்பவத்தை செய்யுங்க. இதனால் சத்தத்தை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த அந்யோன்ய ஐக்கியம் பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். God bless you.